அயோத்தி ராமர் கோவிலுக்கு போகணும்னு ஆசையா இருக்கு, ஆனா ரொம்ப கூட்டமா இருக்குமே, எப்படி உள்ள போறது அப்படிலாம் யோசிச்சு கவலைப்படாதீங்க. ரொம்ப ஈஸியா VIP ticket எடுத்து உங்களால போக முடியும். இமீடியட்டா அந்த லிங்கை கிளிக் பண்ணி அந்த APK அப்ளிகேஷனை இன்ஸ்டால் பண்ணுங்க. அதுல உங்களோட பர்சனல் டீட்டெயில் கேட்பாங்க. பர்சனல் டீட்டெயிலை ஃபில் பண்ணி குறிப்பிட்ட பணம் செலுத்தி அப்ளை பண்ணுங்க. VIP pass வந்து உங்களை தேடி வரும். அதுக்கப்புறம் மன நிம்மதியாக கோவிலுக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு சமீப நாட்களில் ஒரு SMS வந்து வாட்ஸ்அப்பில் ஷேர் ஆகிட்டு இருக்கு. அதை உண்மைன்னு நம்பி நிறைய பேர் அதை ஷேர் பண்ணுறாங்க. ஆனால் அது உண்மை கிடையாது. இந்த மெசேஜ் நம்பி நீங்கள் அந்த லிங்கை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா APK application உங்கள் மொபைலில் இன்ஸ்டால் ஆகும், அது உங்கள் டிவைஸை காம்ப்ரமைஸ் பண்ணிடும் அப்படின்னு சொல்லிட்டு சைபர் கிரைம் தொடர்பான அரசு துறை சார்ந்து எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. உங்கள் பர்சனல் டீட்டெயில் கொடுக்கறது மூலமாக உங்கள் பேங்க் அக்கௌண்ட்லேருந்து பணம் திருடப்படக்கூட வாய்ப்பு இருக்குது. உங்கள் ஃபோட்டோஸ், வீடியோஸ்னு எதை வேணும்னாலும் மோசடி கும்பல் எடுக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ உஷாரா இருங்க. இப்படி வர்ற SMS நம்பி பணத்தை இழந்துடாதீங்க. ஒரு QR கோடை ஷேர் பண்ணி ராமர் கோவில் கட்டுமானத்திற்கு நிதி கொடுத்து உதவுங்க, ராமர் கோவிலுக்கு நன்கொடை செலுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போஸ்ட். அதே QR கோடை ஷேர் பண்ணி ஏழை மக்கள் ராமர் கோவிலுக்கு பயணம் செய்ய பணம் கொடுத்து உதவுங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு போஸ்ட். இப்படி போஸ்ட் போட்டு சோசியல் மீடியால ஏமாத்த ஆரம்பிச்சிருக்காங்க. உஷாரா இருங்க. இது தொடர்பாக நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி புகாரும் கொடுக்கப்பட்டிருக்கு. அயோத்தி ராமர் கோவில் தொடர்பாக புது புது டெக்னிக்கை யூஸ் பண்ணி ஏமாத்த மோசடி கும்பல் ஸ்கெட்ச் போட்டிருக்காங்க. ஸோ ராமர் கோவில் பேரை சொல்லி நன்கொடை கொடுங்க, உதவி செய்யுங்கன்னு யாராவது உங்கள்கிட்ட பணம் கேட்குறாங்கன்னா அதை வெரிஃபை பண்ணுங்க, கவனத்தோட செயல்படுங்க. இப்போ ராமர் கோவில் விஷயம் வந்து ட்ரெண்டாக இருக்கிறதுனால அதை ஸ்கெட்ச் பண்ணி மோசடி கும்பல் டார்கெட் பண்ணியிருக்காங்க. அது ரிலேட்டடாக வரக்கூடிய விஷயங்களை சோசியல் மீடியாவில் பார்த்து நம்பி ஏமாந்துடாதீங்க. அயோத்தி ராமர் கோவில் பிரசாதம்னு பொய் சொல்லி ஆன்லைன்ல லட்டு மாதிரியான ஸ்வீட்ஸை சேல் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. தனியார் நிறுவனம் ஒன்று 250 கிராம் லட்டு, அதாவது 1/4 கிலோ லட்டை ராமர் கோவில் பிரசாதம்னு குறிப்பிட்டு தள்ளுபடி போக 350 ரூபான்னு விளம்பரப்படுத்தியிருக்கு. இன்னொரு நிறுவனம் அயோத்தி ராம ஜென்ம பூமியோட ரகுபதி லட்டு பிரசாதம் அப்படின்னு குறிப்பிட்டு 1 கிலோ லட்டு 799 ரூபாய் அப்படின்னு சொல்லி அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அமேசான்லையும் இந்த மாதிரி அயோத்தி ராமர் கோவில் பிரசாத லட்டுன்னு சொல்லி கல்லா கட்டியிருக்காங்க. இப்போ இது தொடர்பா மத்திய நுகர்வோர் பாதுகாப்பு ஆணையம் அமேசான் நிறுவனத்திற்கு நோட்டீஸ் அனுப்பியிருக்கு. அதுல 7 நாளுக்குள்ள அமேசான் நிறுவனம் பதிலளிக்கணும், அப்படி பதில் சொல்லலை அப்படின்னா நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி எச்சரிக்கை கொடுத்திருக்கு மத்திய நுகர்வோர் பாதுகாப்பு ஆணையம். இதை அமேசான் நிறுவனத்தோட செய்தி தொடர்பாளர் உறுதியும் செஞ்சிருக்காரு. இலவசமாவே பிரசாதத்தை அனுப்புறோம், கொரியருக்கான அமௌண்ட்டை மட்டும் கொடுத்தா போதும்னு சொல்லியும் விளம்பரப்படுத்துறாங்க. ஸோ அந்த மாதிரியான விளம்பரத்தையும் நம்பிடாதீங்க. ஸோ பொதுவாகவே இந்த மாதிரி அயோத்தி ராமர் கோவிலோட பிரசாதம்னு சொல்லி வர விளம்பரத்தை நம்பி பணத்தை கொடுத்து ஏமாந்துடாதீங்க.